உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் விதியாய் கெதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. என் குருநாதருடைய குருவருளாலும் முருகப்பெருமானுடைய திருவருளாலும் உங்கள் எல்லாரையும் இணையதளத்தில் சந்திக்கிறதுல சந்தோஷம். அடியே சிவபிரதீபா. முந்தைய பதிவுகள் எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு இந்த பதிவை பாருங்கள். நம்ம ஏற்கனவே கொடுத்த பதிவுகளில் என்ன பார்த்துருக்கோம்? ஒரு குருவை எவ்வளோ தூரம் நமக்கு அவசியம், அவருடைய தேவை நமக்கு எவ்வளோ தூரம் அவசியப்படுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டோம். போன பதிவில் நம்ம யாரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம்? ஸ்ரீகிருஷ்ணனுக்கும் உபமன்யு முனிவருக்குமான இடையில இருந்தக்கூடிய சம்பாஷணை. நம்ம எனக்கு நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போனாங்க அவங்க. ஒரு பரமாத்மாவாக இருந்தாலும் இறைவனாக இருந்தால் கூட பூலோகத்தில் வந்து பிறந்தால் அவங்களுக்கு என்ன அவசியம்? ஒரு குருன்றது கண்டிப்பாக அவசியம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு பூஜை பண்ணணும், ஒரு அர்ச்சித்த பலன் எனக்கு கிடைக்கணும்னா கூட ஒரு குருவின் வழிகாட்டுதல் இருக்கும்போது மாத்திரம்தான் அது சிறப்பானதாகவும் முறையானதாகவும் இருக்குங்கிறது தான் ஸ்ரீகிருஷ்ணன் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போறார். அவர் பரமாத்மா தான், அவருக்கு தெரியாத விஷயங்கள் எதுவுமே கிடையாது. ஆனால் திரும்ப எதுக்காக இதெல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போகிறாங்க? நமக்கு தெரியப்படுத்துகிறாங்க. ஏன்னா எதுவுமே நமக்கு டெமோ காமிக்காமல் நம்ம பண்ணவே மாட்டோம். அவர் அப்படி தானே இருந்தார், இவர் இப்படி தானே இருந்தார்னு சொல்லிட்டு போயிருமே தவிர நமக்கு அதை செஞ்சு காட்டும் போது மட்டும்தான் அது நம்ம நினைவில் இருக்குங்கிறதுக்காக தான் ஒவ்வொருத்தருமே நமக்கு அதை செஞ்சு காட்டிட்டு போகிறாங்க. இதுவுமே ஒரு கிருஷ்ணனுடைய லீலையாக நம்ம எடுத்துக்கணும். சரியா? அவருக்கு தெரியாத விஷயங்கள் எதுவுமே இல்லை. நான் திரும்பவும் மறுபடியும் உங்களுக்கு நான் அதை சொல்லிக்கிறேன். இப்போ அடுத்ததாக நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா மகா பெரியவரை பற்றி பார்க்க போகிறோம். சரியா? மகா பெரியவரை பற்றி எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயமா இருக்கும். ஏன்னா ரொம்ப ஒரு 50 வருஷத்துக்கு 60 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்துட்டு போன மிகப்பெரிய மகானும் கூட. நிறைய பேருக்கு அவரை நேரில் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கலாம். இந்த இணையதளத்தில் பார்த்துட்டு இருக்கவங்க கூட எத்தனையோ பேர் அவரை தரிசித்த பலன் கண்டிப்பாக கிடைச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? நம்ம இப்போது ரொம்ப சீக்கிரம் ரொம்ப ரீசெண்டாக பார்க்கக்கூடிய ஒரு மனுஷன் இல்லையா? அதனால் அவரை பற்றி நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா இன்னும் நமக்கு ஒரு குருவின் தேவை எந்த அளவுக்கு அவசியம்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். மகா பெரியவர் அவருடைய இளமை காலம், அவருடைய ஒரு 12 வயதில் அந்த காஞ்சிபுரத்தினுடைய மடாதிபதியாக அமரக்கூடிய வாய்ப்புன்றது இருக்குது. ஏன்னா வேறு வழி இல்லை, அது ஏற்கனவே இருந்த மடாதிபதி அப்போது இல்லை, அவருக்கு பதிலாக இன்னொருத்தர் போய் அங்கே உட்கார வைக்கணுங்கிற சூழ்நிலை வரும்போது அடுத்ததாக இருக்கக்கூடியது மகா பெரியவர் தான். அவரை தான் அங்கே அமர்த்தணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையும் இருக்குது. ஆனால் பாருங்க, அவர் குழந்தை, 12 வயசு தானே, அவர் குழந்தையா தானே இருப்பார். ஆனாலும் வேறு வழி இல்லை. அந்த சன்னியாச தர்மத்தின்படி அவருக்கு சன்னியாசம் கொடுக்கப்பட்டு சில உபதேசங்கள் எல்லாம் அவருக்கு கொடுக்கப்பட்டு அவரை தான் மடாதிபதியாக உட்கார வைக்கணும் அப்படின்ற அந்த சூழ்நிலை அன்னைக்கு அவங்களுக்கு இருந்தது. இதுக்காக என்ன பண்ணுறாங்க, அவருக்கு சன்னியாச தர்மத்தின்படி அவருக்கு சன்னியாசம் கொடுக்கப்பட்டு அதுக்கப்புறமாக சில பாடங்கள் அவருக்கு போதிக்கிறாங்க. அதுக்காக ஒரு ஆசிரியரும் அங்கே நியமிக்கப்படுறாங்க. அந்த ஆசிரியரும் வருகிறார். அவருக்கான போர்ஷன்ஸ் நம்ம சொல்லுவோம் இல்லையா, என்னென்ன டேக்கு, அதாவது இந்த நாளுக்கு இந்த வகுப்புகளை அவருக்கு முடிக்கணும், இந்த டாபிக் பற்றின விஷயங்களை அவருக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இதை போல் அழகாக அவருக்கு ஒரு ஷெடியூலும் கொடுக்கப்படுது. அதன்படி அழகாக அவர் போயிட்டும் இருக்கார். கிட்டத்தட்ட 9 காலங்கள் அவருக்கான அந்த வகுப்புகள் போகணும் அப்படின்றது தான் கொடுக்கப்பட்ட முறை. சரியா? 9 மாசத்துல அவர் முழுசாக அவர் எல்லாமே அவர் தெரிஞ்சுக்கணும், அதாவது சொல்லி கொடுத்துடணும். மகா பெரியவருக்கு அந்த குருவாக வந்தவர் அந்த ஆசிரியர் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துடணும் அப்படின்றது தான் அங்கே சொல்லப்பட்டது. இவரும் வந்தார், மகா பெரியவரை பார்க்குறார். முன்னாடி இருந்த காலத்துல எல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு ஆத்தங்கரை ஓரமாகவோ இப்படி தானே உட்கார வச்சு சொல்லி கொடுப்பாங்க இல்லையா? அப்படி ஆத்தின் ஓரமாகவோ இல்லை ஒரு மணல் பரப்பு இருக்கிற இடத்துலமோ உட்கார வச்சு அவருக்கு அதை போதிக்கும் போது, அது குழந்தை தானே, 12 வயசு குழந்தை தானே, என்ன பண்ணும், பக்கத்தில் இருக்கிற குச்சை வச்சு அந்த மண்ணில் விளையாடுறது, எழுதி பார்க்குறது, சின்ன சின்னதாக ஏதாவது கோயில் கட்டுறது, அது போல் அந்த மண்ணில் அந்த குழந்தை விளையாட ஆரம்பிக்குது. அவர் அங்கே சொல்லிக்கிட்டு தான் இருக்கார். அந்த குழந்தை காதில் வாங்கினா கூட அந்த குழந்தைக்கே இருக்கக்கூடிய அந்த சின்ன பிள்ளைத்தனம், சிறுபிள்ளைத்தனம் சொல்லுவோம் இல்லையா, அந்த விளையாட்டுத்தனம் அது கண்டிப்பாக இருக்குது. அது அழகாக அது விளையாடிட்டும் இருக்குது. இவர் சொல்லிக் கொடுக்குறவருக்கு எப்படி இருக்கும், இருக்கிறது ஒரே ஒரு மாணவர், அந்த மாணவனும் சின்ன குழந்தை. அந்த குழந்தைய திட்டவும் முடியலை, அடிக்கவும் முடியலை. ஏன்னா சன்னியாச தர்மத்தின்படி அவருக்கு சன்னியாசம் கொடுக்கவும் பட்டிருக்கு. அப்படி இருக்கக்கூடியவரை மடாதிபதியாக ஒரு பெரியவராக பார்க்கணுன்ற சூழ்நிலை, எதுவுமே இவரால் சொல்லவும் முடியல, திட்டவும் முடியல. ஒரு சங்கடமான சூழ்நிலைக்கு அந்த ஆசிரியர் அங்கே ஆளாகிறார். 3 மாத காலங்கள் போகுது, 5 மாத காலங்கள் போகுது, 5 மாதம் தாண்டிருச்சு. அதன் பிறகாகவும் அந்த குழந்தை குழந்தையாக தானே இருக்குது, விளையாடிக்கிட்டே இருக்குது. அதுக்கு மேலே அவருக்கு பொறுமையும் இல்லை. அந்த ஆசிரியர் ஒரு நாள் என்ன பண்ணுறாருன்னா, அந்த குழந்தை காலே விழுந்துறாரப்பா, அடுத்த மடாதிபதியாக நீ தான் போய் உட்கார போகிற, ஆனால் இன்னும் நீ சின்ன குழந்தையாக தான் இருக்கிற, உன்னை என்னால் திட்டவும் முடியல, எதுவும் உனக்கு ஒரு கொஞ்சம் வேகமாக சொல்லி உனக்கு புரிய வைக்க முடியும் அப்படின்னா அவ்வளோ வேகமாக சொல்லி என்னால் புரிய வைக்கவும் முடியல. ஆனால் நீ பண்ணுற அந்த சின்ன பிள்ளைத்தனத்தில் என்னால் உனக்கு முழுமையாக சொல்லி கொடுத்துட முடியுமான்னு கேட்டால் அதுக்கும் எனக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு, நீ வேறு யாராவது ஒரு குருவை பார்த்து தயவு செஞ்சு மிச்சம் இருக்கக்கூடிய பகுதிகளை தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி அவர் காலில் போய் விழுந்துடுறார். அந்த குழந்தை காலில் அவர் விழறார். பார்த்துக்கங்க, அந்த குழந்தையின் காலில் அவர் போய் விழறார். அப்போ அந்த மகாபெரியவராக இருந்த அந்த குழந்தை திருப்ப அங்கே பதில் சொல்கிறார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதுக்கு மேற்கொண்டு இன்னும் எத்தனை மாத காலங்கள் நீங்கள் எனக்கு வகுப்பெடுக்கணும்? அதுக்கு அவர் சொல்கிற, அந்த ஆசிரியர் சொல்கிற, இன்னும் 4 மாத காலங்கள் இருக்குது, இன்னும் 4 மாதம் உங்களுக்கு நான் வகுப்பு எடுக்கக்கூடிய போர்ஷன்ஸ் இருக்குது. அப்போ அவர் திருப்பி கேட்குற, என்னென்ன தலைப்புகள் நீங்கள் இன்னும் எனக்கு சொல்லிக் கொடுக்கலையோ அந்த தலைப்புகள் நீங்கள் சொல்லுங்கள், அதன் வழி இருக்கக்கூடிய கருத்துக்களை நான் சொல்கிறேன், அது சரியாக இல்லைன்னா நீங்கள் என்ன திருத்துங்க அப்படின்னு அங்கே மகாபெரியவர் சொல்கிறார். அவர் ஒவ்வொரு தலைப்பாக சொல்லிட்டு வரார். அந்த ஒவ்வொரு தலைப்புலையும் இருக்கக்கூடிய சாராம்சம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கருத்துக்களை முழுமையாக அந்த தாத்பரியத்தை ரொம்ப அழகாக அந்த குழந்தை அங்கே சொல்ல ஆரம்பிக்குது. இதை கேட்குறார், அவருக்கு பிரமிப்பாக இருக்குது. அப்பா, உனக்கு சொல்லி கொடுக்குற அளவுக்கு தகுதி எனக்கு கிடையாது, என்னை வந்து தவறாக உனக்கு சொல்லி கொடுக்க சொல்லி வந்து நியமிச்சிட்டாங்க, இது தவறாக நடந்த விஷயம், நீ ஞான குழந்தை, நீ ஞானமே உருவானவன், நீனு உனக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு என்ன இங்கே அனுமதி பண்ணாங்க இல்லையா, அதுதான் மிகப்பெரிய தப்பும் கூட. நான் தவறுதலாக இங்கே வந்துட்டேன், தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோன்னு அந்த குருவாக, அவரை குருவாக ஒரு 12 வயசு குழந்தைய தன்னோட குருவாக நினச்சி அவரோட திருப்பாதங்களை தொட்டு கும்பிட்டுட்டு போகிறார். அப்படிப்பட்ட ஞான குழந்தையாக இருந்தார் அங்கே மகா பெரியவர். இது இங்கேயே நமக்கு சொல்லிக் கொடுக்குற விஷயம் என்னன்னு தெரியுதா? அவர் மகாபுருஷர் தான், அதில் மாற்றமே கிடையாது. ஆனாலும் எதுக்காக வந்து அந்த 5-6 மாத காலங்கள் அந்த குழந்தை வந்து அங்கே உட்காந்துருந்தது?
அந்த குழந்தைக்கு தெரியாதா? அந்த குழந்தையோட சிறுபிள்ளைத்தனமே இருக்கட்டுமே, ஆனாலும் அது ஞான குழந்தை தானே. அந்த குழந்தைக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருந்துச்சு. இது 5 மாதத்துக்கு முன்னாடி அந்த குழந்தை சொல்லியிருக்கலாமே, 5 மாதமோ 6 மாதத்துக்கு முந்தையவே அவர்கிட்ட சொல்லியிருக்கலாம், எனக்கு எல்லாம் தெரியும்ப்பா, நான் போய் அப்படியே போய் மடாதிபதியாக நான் உட்கார்றேன் அந்த பீடத்தில் அப்படின்னு சொல்லலாமே. ஆனால் அந்த குழந்தை சொல்லலையே. ஏன்? அந்த 12 வயசு குழந்தைக்கு சிறுபழுத்தனம் இருந்தால் கூட அந்த ஞானத்தின் வழி அந்த குழந்தைக்கு தெரியும். எதையுமே ஒரு குருவின் வழி தெரிஞ்சுக்கிட்டா மாத்திரம்தான் இன்னொருத்தருக்கு என்னால் சொல்லிக் கொடுக்க முடியும். அந்த சொல்லிக் கொடுத்த விஷயங்கள் இன்னொருத்தர் மூலியமாக நான் வாங்கிக்கும் போது தான் என்ன விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிறேனோ அது எனக்கு சித்தியாகும், இன்னொருத்தருக்கு சொல்லிக் கொடுக்குற தகுதியும் எனக்கு வரும் அப்படிங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். அது நல்லா தெரிஞ்சதுனால தான் அந்த 12 வயசில் கூட அவர் என்ன பண்ணினார், அவ்வளோ பொறுமையாக அவர்கிட்ட கற்றுக்கிட்டார், எல்லா விஷயமும் கற்றுக்கிட்டார். மேற்கொண்டு எத்தனையோ குருமார்கள் நமக்கு இருந்திருந்தா கூட இன்றைக்கும் மகாபெரியவரை நம்ம மறக்கவே முடியாது. ஏன்னா மிகப்பெரிய மகான் தான், சித்த புருஷர் தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அவர் நமக்கு சொல்லிட்டு போன விஷயம் என்ன, எவ்வளோ பெரிய ஞான குழந்தையாக இருந்தாலும், பிறப்பிலே ஞானத்தின் வடிவாக பிறந்தவர்களாக இருந்தால் கூட ஒரு குருவின் வழிகாட்டுதல் இன்றி இறைவனை அங்கே அடைய முடியாது. ஒரு மடாதிபதியாக போய் உட்காருனா கூட அதுக்கு சில விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சிருந்தாலும் இன்னொருத்தரோட குருவின் மூலியமாக நான் தெரிஞ்சுக்கிட்டாதான் அது முழுமை பெறுங்கிறதையும் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போனவர் தான் மகா பெரியவரும். இப்போ எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ முதல்ல நம்ம யாரை பார்த்தோம்? ஒரு ஏழை பிராமணரை பற்றி பார்த்தோம். அது நம்மளை போல இருக்கக்கூடிய ரொம்ப எளிமையாக இருக்கக்கூடிய ஒரு மனுஷன், எதுவுமே பெருசாக தெரியாது, அஞ்ஞானத்தில் இருக்கக்கூடியவன் கூட சொல்லலாம். அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்றே ஒன்று, சுவாமி மேலே பக்தி, அவ்வளோதான். அடுத்து ரெண்டாவதாக பார்த்தது பரமாத்மா ஸ்ரீகிருஷ்ணன். ஸ்ரீகிருஷ்ணனாக இருந்தால் கூட பரமாத்மாக இருந்தாலும் கூட குரு அவசியன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். மூணாவதாக ஒரு ஞான குழந்தையாக பிறந்த மகாபெரிவர். ஞான குழந்தையாக பிறந்தா கூட, அவதார புருஷனாக இருந்தால் கூட என்ன அவசியமாங்க, ஒரு குருவின் தேவை கண்டிப்பாக வேணும். ஒரு குருவோட வழிகாட்டுதல் இல்லாமல் நம்ம எதை நோக்கி செஞ்சு போயிட்டுருக்கோமோ அது முழுமையாக நிறைவேறாது அப்படிங்கிறது தான் திரும்ப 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 ஒவ்வொருத்தரும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இவங்க மாத்திரம் இல்லை, இன்னும் எவ்வளவோ பேரை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அப்பூதியடிகள் பார்க்குறோமே, இன்னைக்கு 63 நாயன்மாரில் ஒருத்தர் அப்பூதியடிகள் தனக்கான குருவாக யாரை எடுத்துக்கிட்டார்? திருநாவுக்கரசரை தானே எடுத்துக்கிட்டார். இன்னைக்கு திருநாவுக்கரசருக்கு விட அப்பூதியடிகளுக்கு பெருமை ஜாஸ்தி தானே, அவருக்கு சீக்கிரமே அந்த பிராப்தி கிடைச்சதே. எதனால? அந்த கைலாய பிராப்தியை சுவாமி ரொம்ப அழகாக கொடுத்தாரு, எளிமையாகவும் கொடுத்தாங்களே. மற்ற எல்லாருக்கும் எவ்வளவோ கஷ்டங்கள். திருநாவுக்கரசரே எடுத்துக்கோங்களேன், 60 வயசு வரைக்கும் எவ்வளவோ சூழ்நிலைகள், வேற ஒரு இடத்து சூழ்நிலையிலிருந்து அவருக்கு சூழ்நிலையை கொடுத்து அதன் பிறகாக அந்த 60 வயசை தாண்டி தான் அவருக்கு அந்த ஞானம்ன்றது கிடைச்சது இல்லையா? அந்த சைவத்தின் வழி அந்த ஞானம்ன்றது, அதாவது சிவஞானம்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் அதுக்கப்புறமா தான் அவருக்கு கிடைச்சது. ஆனால் இதை எதையுமே அவர் தேடவே இல்லையே. யோசிச்சு பாருங்க, அவர் ஞானம் கொண்டவர் தான். நான் அப்பர் பெருமான் சொல்ல முடியாத ஞானம். எனக்கு அவரோட தேவாரங்கள் படிக்கும்போது அவ்வளோ ஆசையாக இருக்குது, அவ்வளோ அருமையாக இருக்குது. இப்படிலாம் எப்படி ஒருத்தரால் ரசிக்க முடியும்? சுவாமி மேலே இவ்வளோ காதல் வைக்க முடியுமா? இவ்வளோ பக்தி வைக்க முடியுமா? இவ்வளோ சிரத்தை வைக்க முடியுமா? நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் யோசிச்சு பாருங்க, அப்பூதி அடிகள் எவ்வளோ எளிமையாக இறைவனை போய் அடைஞ்சார். எதனால்? தனக்கான குருவை அவர் சரியாக தேர்ந்தெடுத்தார். ஒரு அடியவனை தனக்கான குருவாக அவர் முடிவு பண்ணும்போது சுவாமியை போய் அடையக்கூடிய வழிங்கிறது அவருக்கு ரொம்ப எளிமையாகவே போய் சேர்ந்துச்சு இல்லையா? ரொம்ப கஷ்டப்படலை.
ரொம்ப போராட்டம் பண்ணலை. எத்தனையோ பேருக்கு அவர் கஷ்டத்தை கொடுத்து ஆட்கொண்டார் இல்லையா? எத்தனையோ இடத்துல அவங்கள பற்றி தெரியறதுக்காக சுவாமி அங்கே பரீட்சை வைக்கிறார். ஆனால் யோசிச்சு பாருங்க, அப்பூதி அடிகள் எவ்வளோ எளிமையாக சுவாமியை போய் அடைந்தார். எதனால்? அவர் ஒரு அடியவனை தனக்கான குருவாக ஏற்றுக்கொண்டார், முழுமையாக ஏற்றுக்கொண்டார். தான் செய்யக்கூடிய அத்தனை செயல்களுக்கும் யாரோட பேரை வச்சார்? நாவுக்கரசரோட பேர் வச்சார். திருநாவுக்கரசர் திருங்க சொல்கிற வார்த்தைகள் கூட நாவுக்கரசருங்கிற வார்த்தையை தவிர வேறு எதுவுமே அவர் சொல்லவே இல்லை. அப்படி ஒரு அர்ப்பணம், அந்த ஒரு அடியவன் மேலே இருக்கக்கூடிய அப்படி ஒரு அர்ப்பணம். அதனால தான் அவ்வளோ எளிமையாக சுவாமி அவருக்கு அந்த ஒரு கைலாய பதவின்றது ரொம்ப அந்த முக்தின்ற ஒரு விஷயத்த ரொம்ப அழகாக கொடுத்துருக்கார். நமக்கும் அதுதானே வேணும். இன்றைக்கி மனிதனாக பிறக்கப்பட்ட ஒவ்வொருத்தரும் எதுக்காக வாழ்ந்துட்டு இருக்கோன்னே தெரியாமல் வாழ்ந்துட்டுருக்கோம் இல்லையா? இதையும் நம்ம அடுத்த செஷனில் ஏன் பிறந்திருக்கோம், நமக்கு ஏன் ஒரு மனித வாழ்க்கை ஏன் சுவாமி நமக்கு கொடுக்கணும், மனிதனாக பிறக்கப்பட்ட நம்ம ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன கடமைகள் இருக்குது, அந்த கடமைகளை நம்ம சரியாக செஞ்சிட்ருக்கோமா, இன்னொரு பிறப்பு இல்லாமல் நம்ம அப்படியே சுவாமி கிட்ட போயிடுவோமா, இல்லை இன்னொரு பிறப்பு எனக்கு வாய்க்குமா, இப்படி எத்தனையோ கேள்விகள் நம்மக்கிட்டேயும் இருக்குது. இந்த கேள்விகள் எல்லாத்துக்கும் வர வர ஒவ்வொரு செஷன்லையும் நம்ம பதிலை தெரிஞ்சுக்கலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து பயணிக்கலாம்.